Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 1.4ல ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். F from A to B என்ற சார்பானது f of x equal to x divided by 2 minus 1 என வரையறுக்கப்படுகிறது. அதாவது f from A to B அப்படின்னா நம்மளுக்கு தந்திருக்க f of xல x உடைய பிளேஸ்ல a ஓட மதிப்பை ஒவ்வொன்றா பிரதியிடணும். பிரதியிடும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் பியில் இருக்கக்கூடிய ஆன்சர் தான் கிடைக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் 4 சப்டிவிஷன் தந்திருக்காங்க, அதையும் நம்ம சால்வ் பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F of x is equal to x divided by 2 minus 1. First x உடைய பிளேஸ்ல 2 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ x equal to 2. F of xக்கு பதில் 2 is equal to xக்கு பதில் 2 டிவைடட் கீழே 2 மைனஸ் 1. ஓ 2 2, ஓ 2 2. அப்போ 1 மைனஸ் 1 கழிச்சா 0ன்னு கிடைக்கும். இப்போ எப்படி எழுதணும்னா ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பை எழுதணும். 2ன்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 0ன்னு கிடைக்குது. சரிங்களா? எக்ஸோட மதிப்பை ஃபர்ஸ்ட் எழுதணும், எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பை செகண்ட் எழுதணும். இப்போ பாருங்க, 0 பியில் இருக்கக்கூடிய நம்பர் தானே கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஓகே, இனிமே எக்ஸுக்கு பதில் 4 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4. எஃப் ஆஃப் 4 எக்ஸுக்கு பதில் 4 டிவைடட் கீழே 2 மைனஸ் 1. ஓ 2 2, ஈ 2 4. இப்போ 2 மைனஸ் 1 கழிச்சா 1ன்னு கிடைக்கும். எக்ஸோட பிளேஸ்ல 4ன்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 1ன்னு கிடைக்குது. ஓகே, இனிமே எக்ஸ் ஈக்குவல் டு 6 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எஃப் ஆஃப் 6 is equal to எக்ஸோட பிளேஸ்ல 6 டிவைடட் பை 2 மைனஸ் 1. ஓ 2 2, 3 2 6. இப்போ 3 மைனஸ் 1 is equal to கழிச்சா 2ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட பிளேஸ்ல 6ன்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 2ன்னு கிடைக்குது. இனிமே எக்ஸோட பிளேஸ்ல 10 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ x equal to 10. F of 10 is equal to எக்ஸோட பிளேஸ்ல 10 டிவைடட் கீழே 2 மைனஸ் 1. ஓ 2 2, ஐ 2 10. அப்போ 5 மைனஸ் 1 கழிச்சா 4ன்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட பிளேஸ்ல 10ன்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 4ன்னு கிடைக்குது. இனிமே எக்ஸோட பிளேஸ்ல 12 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ x equal to 12. F of 12 is equal to எக்ஸோட பிளேஸ்ல 12 டிவைடட் கீழே 2 மைனஸ் 1. ஓ 2 2, 6 2 12. அப்போ 6 மைனஸ் 1 கழிச்சா 5ன்னு கிடைக்கும். எக்ஸோட பிளேஸ்ல 12ன்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 5ன்னு கிடைக்குது. இப்போ பாருங்க, ஏல இனிமே நம்பர் இல்லை, அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் வரிசை ஜோடிகளின் கணம், அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். ஓகே, நம்மள இங்க எஃப் ஃப்ரம் அப்படின்னு கொடுத்தனால எஃப் ஈக்குவல் டு அப்படின்னு தான் எழுதிக்கணும். வரிசை ஜோடிகளின் கணம் எஃப் ஈக்குவல் டு, இங்க கணம் இருக்கிறதுனால கணத்துக்கான பிராக்கெட் போட்டுட்டு தான் எழுதணும். ஓகே, இங்க சைட்ல கண்டுபிடிச்சிருவோம் பாத்தீங்களா? இதை அப்படியே வரிசை எழுதிட்டாலே போதும். முதல்ல என்னது இருக்கு? 2, 0, 2, 0, அடுத்த 4, 1.
அப்புறவு 6, 2, அப்புறவு 10, 4, அடுத்த 12, 5. இவ்வளோதான். ஓகே, இதுக்கு பிறகு அட்டவணை வரைஞ்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரைஞ்சிடுங்க. இப்போ மேலே எக்ஸ் எழுதணும், இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதணும். சரிங்களா? வரிசை ஜோடிகளின் கணத்துல கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது எக்ஸ், அடுத்து இருக்கக்கூடியது எஃப் ஆஃப் எக்ஸ். சரிங்களா? அப்ப 2 மேலே எழுதிருங்க, 0வை கீழே எழுதிருங்க. இனிமே 4 மேலே எழுதுங்க, 1 கீழே எழுதிருங்க. 6, 2, 6 மேலே எழுதுங்க, 2 கீழே எழுதுங்க. அப்புறம் 10, 4, 10 மேலே எழுதுங்க, 4 கீழே எழுதுங்க. அப்புறம் 12, 5, 12 மேலே எழுதுங்க, 5 கீழே எழுதுங்க. இந்த மாதிரி தான் நீங்க எழுதிக்கணும். ஓகே, இதுக்கு பிறகு அம்புகுறி படம் வரையலாம். இங்க வந்து நம்மளுக்கு எஃப் ஃப்ரம் ஏ டு பின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அம்புகுறி படத்துல ஏ எழுதிக்கிட்டு ஏயோட மதிப்பு என்னது இருக்கோ அதை அப்படியே வரிசையா எழுதிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். ஏல ஃபர்ஸ்ட் என்ன இது இருந்துன்னா 2, அடுத்த 4, அப்புறவு 6, 10, 12, இந்த மாதிரி எழுதிக்கணும். சரிங்களா? அதுக்கு பிறகு பில என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வரிசையா எடுத்து எழுதிக்கணும். எழுதிடலாமா? பி ஃபர்ஸ்ட் என்னது இருந்து 0, அடுத்த 1, 2, 4, 5, 9, இப்படிதான் எழுதிக்கணும். சென்டர்ல எஃப் எழுதிருங்க. ஓகே, இப்போ பாருங்க 2, 0. ஃபர்ஸ்ட் உள்ளதை ஏல பார்க்கணும், செகண்ட் உள்ளதை பில பார்க்கணும். இங்க 2, அங்க 0, இந்த மாதிரி கோடு போட்டுக்கிட்டு நடுவில் ஒரு அம்புகுறி. அடுத்த 4, 1, இங்க 4 அங்க 1. சரிங்களா? அடுத்த 6, 2, இங்க 6 அங்க 2. அப்புறம் 10, 4, இங்க 10 அங்க 4. ஓகே, அடுத்த 12, 5, இங்க 12 அங்க 5. ஓகே, இதுக்கு பிறகு ஃபோர்த்து சப்டிவிஷன் வரைபடம், அது வரைஞ்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிராஃப் வரைஞ்சிருங்க. சரிங்களா? இப்போ இது எக்ஸ், இது எக்ஸ் டேஸ், அதுக்கப்புறம் இது ஒய் டேஸ், இது வந்து ஒய். ஓகே, இப்போ பாருங்க, இங்க ஏல இருக்கக்கூடியதை நம்ம எக்ஸ் அச்சில் எழுதணும். அதுவும் இது என்னது? ரெட்டை எண். அப்ப நம்ம ரெண்டா வாய்ப்பாடுல வாரதை மட்டும் எழுதிட்டாலே போதும். அப்ப 2, 4, 6, 8, 10, 12. இங்க 12 வரை தான் இருக்கு. அப்ப இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இங்க 1, 2, 3 அப்படின்னு எழுதிட்டாலே போதும். 1, 2, 3, 4, 5. இங்க 5 வரை தான் நம்ம குறிச்சிருக்கோம் பாத்தீங்களா? 9 குறிக்கவே இல்லை. அப்ப 5ஓட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்ப குறிச்சிடலாமா? 2, 0, 2 எக்ஸ் அச்சில் பார்க்கணும், 0வை ஒய் அச்சில் பார்க்கணும். அப்ப 2 எக்ஸ் அச்சில் 0 ஒய் அச்சில். அப்ப இங்க தான் நீங்க புள்ளியை குறிக்கணும். எழுதிடலாம் 2, 0. அடுத்த பாருங்க 4, 1, எக்ஸ் அச்சில் 4 ஒய் அச்சில் 1. அப்ப 4க்கு நேரா 1க்கு நேரா இங்க வரும் புள்ளி. எழுதிடலாம் 4, 1. அடுத்த 6, 2, எக்ஸ் அச்சில் 6 ஒய் அச்சில் 2. அப்ப 6க்கு நேரா 2க்கு நேரா புள்ளி இங்க வரும். ஓகே, எழுதிடலாம் 6, 2. ஓகே, இதுக்கு பிறகு 10, 4, எக்ஸ் அச்சில் 10 ஒய் அச்சில் 4. அப்போ 10க்கு நேரா 4க்கு நேரா புள்ளி இங்க வரும். எழுதிடலாம் 10, 4. ஓகே, அடுத்த 12, 5, எக்ஸ் அச்சில் 12 ஒய் அச்சில் 5. அப்போ 12க்கு நேரா 5க்கு நேரா இங்க வரும். சரிங்களா? எழுதிடலாம் 12, 5. இந்த மாதிரி தான் குறிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.